அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்குன்ட்டு எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம நேராக டாபிக் போயிடலாம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா, ரூ ஐநூறுக்கு கீழ் உள்ள அருமையான Nifty fifty stocks, ஒரு நல்ல ஃபண்டமெண்டல் உள்ள இந்த ஸ்டாக்கை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மார்க்கெட்டினுடைய லேட்டஸ்ட் நியூஸை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு சிம்பிளான மேட்ரு தான். ஹிண்டன்பர்க்கு நிறுவனம் அது வந்து ஒரு செல் கம்பெனி. அதாவது ஒரு நியூஸை வந்து பேட் நியூஸை வெளியே விடுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டாக்ஸ்லாம் செல் பண்ணிவிட்டு அந்த பேட் நியூஸை வெளியே விடுவாங்க. வெளியே விட்டோன்னே லாபத்தை எடுத்துகிட்டு வெளியே வந்துடுவாங்க. இது ஒரு சூதாட்ட கம்பெனி. இந்த கம்பெனி வந்து இன்றைக்கி செபி தலையிலேயே கை வச்சிருச்சு. அதுதான் ஆச்சரியமான விஷயம். ஹிண்டன்பர்க்குங்கிறது ஒரு அமெரிக்க நிறுவனம். இது பார்த்திங்கன்னா போட்டி நம்ம அமெரிக்காவுக்கும் நம்மளுக்கும் போட்டி இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம எக்கனாமி வளர்ந்து வந்துட்டுருக்குது. இது உள்குத்து வேலையாக கூட இருக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் அவங்க சொல்கிற ரிப்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா, வினோத் அதானி அவர் வந்து அதானியோட பிரதரு. அதுக்கு அடுத்தது செபி சேர்மனுடைய ஹஸ்பண்ட் வந்து அனில் அகுஜா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் குளோபல் டைனமிக் ஃபண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதனுடைய வேலை என்னென்னா, இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் எஃப் அண்ட் ஓ ட்ரேட், அந்த கே கேஷ் அதனுடைய ட்ரேடு இந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க. அந்த ப்ராஃபிட்டை வந்து அதானி குரூப் ஆஃப் கம்பெனியினுடைய தேவையான எக்யூப்மெண்ட்ஸை அவங்க அதில் வாங்குறாங்க அப்படிங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு என்னென்னா, அவரும் வந்து இதில் க கலந்துருக்காரு. அதாவது இவர் வந்து செபி சேர்மன், அவங்க வந்து மாதாபி பூரி புச் அப்படிங்கிறவங்க இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து இவங்க ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து செபி சேர்மனாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்லேயே அவங்க இருக்கிற investment அவங்க ஹஸ்பண்ட் பேரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. அதனால் எந்த தவறும் இல்லை. இந்த மாதிரி குற்றச்சாட்டெல்லாம் வந்து நிரூபணம் ஆகலை அப்படிங்கிறதா இவங்களுடைய இது. அது மட்டும் இல்லாமல் செபி என்ன சொல்கிறாங்கன்னா, ஹிண்டன்பர்க் நிறுவனனுடைய ஸ்டேட்மெண்ட்டே ஒரு ஃபேக்கு, அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து ஹிண்டன்பர்க்குக்கு எவ்வளோ மெயில் அனுப்புனாலும் கடிதம் அனுப்புனாலும் பதிலே சொல்கிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க கரெக்டான நிறுவனமாக இருந்தால் அதுக்கு ஆன்சர் பண்ணலாம். அந்த ஆன்சர்லாம் பண்ணுறதில்ல. திடீர் திடீர்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டு நம்ம மார்க்கெட்டை கதிகலங்க வைக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. இதுதான் என்னுடைய ப்ரிடிக்ஷன். அதனால் நம்ம எக்கனாமி ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை. மார்க்கெட்டு எப்படியும் கொஞ்சம் ஏறி ஏறி இறங்கிட்டு தான் இருக்கும். பெருசளவாக இறங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ ITC ஷேர் பக்கம் வந்துடலாம். ITC ஷேர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேயே தொடங்கியிருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். இது ஒரு சிகரெட் கம்பெனி மட்டும் இல்லை, எஃப்எம்சிஜி, ஹோட்டல்ஸு, பேப்பர் தொழில், அது இல்லாமல் அக்ரிகல்ச்சரல் தொழில், இப்படி பல தொழில்களை அவங்க செய்து வராங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. இம்பார்ட்டண்ட்டான மேட்ரு என்னென்னா, கடந்த மூணு வருஷத்தில் மட்டும் இவங்க முப்பத்தி மூணு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் ITC கம்பெனிங்கிறது ரொம்ப அருமையான ஸ்டாக்ஸு. ஃப்யூச்சரில் நாம் வந்து இன்னும் நிறையா dividend கிடைக்கும். இந்த முப்பத்தி மூணு பர்சன்ட் ரிட்டர்னில் நான் வந்து டிவிடெண்ட்டை பற்றி சொல்லலை, அதனால் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். இது நல்ல நிறுவனம் அப்படிங்கிறது. இப்போ குவார்ட்டர்லி ரிசல்ட்டு நம்ம பார்த்துருவோம். ஐடிசியுடைய குவார்ட்டர்லி ரிசல்ட் வந்து quarter on quarter, year on year பார்த்தா போதும், அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்புறம் இபிஎஸ் பார்த்தா போதும், நம்ம குழம்பிக்க தேவையில்லை அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதனுடைய ரெவன்யூ, டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்ட்டர் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடி, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி உயர்ந்துள்ளது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. இயர் ஆன் இயர் ஜூன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினேழாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு கோடி, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி. எனவே உயர்ந்துள்ளங்கிறது புரிஞ்சுங்க. இது வந்து எஸ்டிமேட்டை ஓரளவுக்கு feed பண்ணிருக்கு. அதுக்கடுத்து இந்த ஆக்சிஸ் செக்யூரிட்டிஸ் வந்து இவங்க வந்து ஃபஸ்ட்லேயே ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருந்தாங்க. பதினாறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்து எட்டு கோடி இருக்கும் ரெவன்யூன்ட்டு. மோதிலால் ஓஸ்வால் வந்து பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது கோடி இது இருக்குன்னு சொல்லி ப்ரிடிக்ஷன் கொடுத்துருந்தாங்க. எம்கே குளோபல் வந்து பதினேழாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடி இருக்குங்கிற மாதிரி எஸ்டிமேட் கொடுத்துருந்தாங்க. ஜேஎம் ஃபைனான்சியல் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது கோடி இதனுடைய வருவாய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது வந்து எஸ்டிமேட் இன் லைன் அல்லது எஸ்டிமேட்டை feed பண்ணியிருக்கு, மார்ஜினலாக feed பண்ணியிருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட்டுக்கு வந்துடலாம். நெட் ப்ராஃபிட்டில் வந்து ITC நிறுவனம் குவார்டர் ஆன் குவார்ட்டர் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு கோடி நெட் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தொம்பது கோடி நெட் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. இது ITC வந்து குவார்டர் ஆன் குவார்ட்டர் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு கோடி நெட் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒம்பது கோடி நெட் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. இது கொஞ்சம் லைட்டாக மார்ஜினலாக டவுனு. இயர் ஆன் இயர் வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐயாயிரத்தி நூற்றி எண்பது கோடி நெட் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒம்பது கோடி நெட் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. இதுவும் மார்ஜினலி டவுனு. ஆனால் மற்ற நாலு நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அவங்க ரிசல்ட்டுக்கு முன்னாடி ஒரு எஸ்டிமேட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதில் ஆக்சிஸ் செக்யூரிட்டி வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி கொடுத்துருந்தாங்க. மோதிலால் ஓஸ்வால் வந்து ஐயாயிரத்தி நானூற்றி முப்பது கோடி கொடுத்துருந்தாங்க. எம்கே குளோபல் வந்து ஐயாயிரத்தி இரநூத்தி நாலு கோடி கொடுத்துருந்தாங்க. ஜேஎம் ஃபைனான்சியல் அவங்க வந்து ஐயாயிரத்தி நாற்பத்தி எட்டு கோடி கொடுத்துருந்தாங்க. எனவே வந்து எஸ்டிமே இவங்க சொன்ன எஸ்டிமேட்டெல்லாம் இது feed பண்ணிருச்சு. அதனால் ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடலாம். இபிஎஸ் வந்து குவார்டர் ஆன் குவார்ட்டர் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு புள்ளி பத்து, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு புள்ளி ஜீரோ எட்டு. இயர் ஆன் இயர் வந்து இபிஎஸ் வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு புள்ளி பதினொன்று, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு புள்ளி ஜீரோ எட்டு. இது மார்ஜினல் மார்ஜினலாக டவுனாக இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. இது ஒரு நல்ல ரிசல்ட்டு. அதுக்கு அந்த அதுக்கடுத்து டிவிடெண்ட்டுக்கு வந்துடலாம். இதனுடைய dividend ஈல்டு பார்த்திங்கன்னா டோட்டலாக ரெண்டு புள்ளி ஏழு எட்டு சதவீதம் dividend ஈல்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆறு ரூபா இருபத்தஞ்சி பைசா கொடுத்துருக்காங்க. நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழு ரூபா ஐம்பது பைசா கொடுத்துருக்காங்க. வருஷம் வருஷம் இவங்க இருமுறை dividend தருவாங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இது வந்து இந்த டைமில் வந்து பை பண்ண வேண்டிய டைமு. ஏன்னா ITC ஸ்டாக்ஸில் பத்து ஸ்டாக்குக்கு ஒரு ஸ்டாக் வந்து அவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஷேரை ஒன்று ஃப்ரீயாக தராங்க. அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக வாங்கினாலும் ஒரு பத்து வர மாதிரி பார்த்துங்க. அதுக்கு அடுத்தது ஒரு இருபது வர மாதிரி பார்த்துங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த சமயத்தில் வேணாலும் அது டேட் வந்து அறிவிக்கலாம். டேட் அறிவித்த உடனே ஒரு ஷேர் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிரும். அந்த ஷேரையும் நீங்கள் வச்சிங்க. அவசியம் இது வந்து அதுவும் ஏறும், அந்த ஹோட்டல் ஷேருமே ஏறும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. எனவே நீங்கள் வந்து ஒரு கன்சிடர் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அதே சமயத்தில் லைக் பண்ணுங்கள். எல்லாமே உங்களால் நான் வளர்ந்து வந்துட்டுருக்கேன். அந்த ஊக்கம் மறுபடியும் மறுபடியும் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஒரு Nifty fifty ஸ்டாக்கில் நம்ம பயணம் பண்ணும்போது எதுக்கும் நம்ம பயப்பட தேவையில்லை. ஒரு நிம்மதியாக தூங்கலாம். நம்ம மனநிலை எந்த விதத்துலையும் பாதிக்கப்பட போகிறதில்ல. அதே சமயத்தில் நம்ம குடும்ப வாழ்க்கையும் மன நிம்மதியோடு போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. அதுக்கு அடுத்தது அந்த நம்ம வச்சுருக்க ஸ்டாக்கு ஏதாவது Nifty ஃபிஃப்டிலேருந்து வெளியில் வெளியேற்றுனாங்கன்னா உடனே அந்த வெளியேற்று வெளியேற்றிட்டு ஒரு நல்ல ஸ்டாக்காக நம்ம வந்துடலாம். ஏன்னா எப்படியும் நம்ம ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாக் நம்ம லாபத்துக்கு லாபத்தில் தான் இருக்கும். அதனால் லாங் டேர்மில் நாம் ஈஸியாக செல்வந்தராகிறதுக்கு Nifty fifty ஸ்டாக்ஸ்லேயே நாம் பயணம் பண்ணாவே போதுமானது என்பது என்னுடைய ப்ரிடிக்ஷன். அப்புறம் அடுத்த காணொலியில் இன்னும் விரிவான சுவாரஸ்யமான விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.